எனக்கு துன்பமே வந்தாலும் சரி, ஆள முடியாது, முடியாது.
மறக்க மறக்க அட வந்த உடனே எனக்கு நீ போய் நாயே நாயா எவ்வளவு கொழுப்பு
சுமந்தி சுமந்து அல்லோ பகலோ நினைந்து
என்ன பண்ண?
இன்னோ சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தி சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
பொன்மலையில்
கரைந்திடுமா
பொன்மலையில்
பாலினவும் கரைந்திடுமா?
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
அந்தரத்தில் யானை விட்டு ஆலமரம் சாய்ந்தது. சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாம்? அன்பே சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தி.
அப்படி
நீ அழைச்ச
சந்தனமே வாசனதா மாறலையே,
அடாடாடா. ஏய்
நீ அழைச்ச
சந்தனமே வாசனதா மாறலையே,
வீசாமல் போனது பாசபுராமல்லே,
வீசாமல் போனதென்ன பாசப்புறாவில் நிலே,
பேசாமல் போனதென்ன வாசபுராவிலே, சுமக்க வைத்த தாயே தவிக்க விடலாமா?
என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினைந்தி இன்பம் சுமக்க வைத்ததாயி என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
ஏய், மறக்க முடியவே முடியாது. தாயின் வார்த்தை கேட்க தருதலை.
தாயினி வார்த்தையை கேட்காத தருதலை.
இந்த தருதலுக்கு என்ன தருதல் தெரியுமா?
என்ன தண்டனைமா?
அம்மா அம்மா வேண்டாம் என்று சொல்லுங்களம்மா, வேண்டாம் என்று சொல்லுங்களம்மா.
அரண்மனைக்குள்ள பாதாள சரி இருக்குது. என்னது? அப்ப அவளை மறந்துடு.
அம்மா என்னை இப்படியே விட்டு விட்டால் போதும் அம்மா. உங்களுடைய நாடு நகர சொத்து பத்து எனக்கு சேர்ந்து வேண்டாம் தாயே.
ஆஹா.
என்னை இப்படியே விட்டு விட்டால் நான் எங்க வந்து சென்று நன்றியோடு போட்டுக் கொள்கிறேன்.
ஹேய், போறாத ராய்க்கு பாருங்க.
அம்மா அம்மா வேண்டாம் சொல்லுங்க அம்மா, வேண்டாம் சொல்லுங்கள் அம்மா.
தள்ளு. ஏய், வாடா வாடா.
அம்மா அம்மா அம்மா.
என்ன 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 கட்டியா? ஏய் ஏய் ஏய், ஆ மூஞ்சில பாரு, நல்லா இருக்கிறாங்களா? நான் நல்லா தான் இருக்கிறேன். கிளம்பி விடு விடு. ஆ ஏண்டா? ஏய் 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 ஏய், கத்திரிக்காய் மூஞ்சி என்ன என்கிட்ட வாங்கி வச்சுங்கிற? நாட்டுக்கு மகாராணி. இப்போ நான் உங்களுக்கு நான் தான் சோறு போட போறது காலையில. ஆ இந்த ஊருக்கே நான் தான். நான் இல்லை என்றால் நான் நான் கேட்கும் போது சொல்ல உன் கையிலே சொல்ல, இது என்ன ஊர்? ஊர் பேர். எனது அருமை தாய்மார்களே, என்னை பெற்றுமா தாய்களே, என் உடனே பிறந்த சகோதரிகளே, பெண்களுக்கு தான் சொல்றேன். சத்தியமா சொல்ற தாயே, நம்ம வீட்டுல கூட நான் பெற்றதுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி காதல் கட்சிக்காரன் வந்தா இதே மாதிரி அடிக்கும். அப்படி வருகிறார் சென்று என்றால் நீங்களா பால் மாறாதே சாப்பாடு விஷம் கொடுத்து சேர்த்து போட்டோம். ஐயோ ஐயோ, உங்களை கலா மானவாத என்ன கூப்பிடுங்க, வச்சுட்டு போயினே இருக்கிறேன். அதாவது வதிகார பிள்ளைங்க வீட்டுக்கு தேவையே கிடையாது, சரியா? உங்களுக்கான மானவாரியா கூப்பிடுங்க, நான் வச்சுட்டு போயினே இருக்கிறேன். நான் போயிட்டு வரேன். ஐயோ ஐயோ ஐயோ, முன்ன பாரு கசமக்கா போயிட்டு வரேன். I love you. இதன் நேரத்திலே குடகோடு மனப்படுத்தவர் பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய காலம் சென்ற என் அருமை தாய் இன்னும் என் சித்திரங்களை கூடிய இன்னும் மேரி அவர் குடும்பமாக சேர்ந்து அடியை பாராட்டி ரூபாய் கொடுத்திருக்கின்றார்கள். அன்னவர் ஆண்டவன் எம்பெரும் அவர்களாலே நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும், வளர வேண்டும். என்னடா ஏன் என்ன எங்க அம்மா செத்துட்டாங்க, எங்க சித்தி செத்துட்டாங்கன்னா உங்களுக்கு பீங்க போச்சு. ஐயோ, இதே கிராமத்தை சேர்ந்த பேரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்னும் அதாவது ஆறு மலை கடந்தால் ஏழாவது மலை திருமலை என்று சொல்லக்கூடிய ஆண்டவன் எம்பெருமான் பெயரை கொண்டவர் இன்னும் தாய் மாமன், இன்னும் தாய் மாமன் சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய பெரியார் அரியணை பாராட்டி ரூபாய் நூறு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். கொடுக்க மாட்டாரா? கொடுக்கலாம், பரவாயில்லை. அவர் குடும்பமானது ஆண்டவன் எம்பெருமான் கோபுரமானது தர்மபுரம் அத்தன்மை போல வாழ வேண்டும், வளர வேண்டும். முத்து தானே? இன்னும் இதே கிராமத்தை சேர்ந்து வேற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இன்னும் ஆறு உயிர் நண்பர்கள் இன்னும் முத்து அவருடைய நண்பர்கள் அனைவருமாக சேர்ந்து ஆடியனுக்காக ரூபாய் ஐம்பது கொடுத்திருக்கின்றார்கள். அந்த குடும்பமானது வாழ வேண்டும், வளர வேண்டும். கருப்பன் மதிப்பு கேட்கிறேன்.